ஹாய் மக்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? I hope எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்போவும் நல்லாவும் இருக்கணும். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கோட vlog வந்து சுவாமிக்கு விக்கிரகங்களுக்கெலாம் எப்படி ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணுறதுன்னு தான். முதல்ல வந்து நான் ஒரு மினி vlog போட்டிருந்தேன். அதில் வந்து நீங்கள் டீட்டெயிலாக போடுங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதனால தான் இன்றைக்கி நான் லாங் வீடியோவில் நான் போடுறேன் எப்படி சுவாமிக்கெலாம் ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணுறதுன்னு சொல்லி. நான் இன்றைக்கி அம்மனுக்கு அப்புறம் ஒரு குட்டி கிருஷ்ணருக்கு அவங்களுக்கெல்லாம் ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். எப்படி பண்ணுறதுன்னு வாங்க போய் வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நான் இந்த மாதிரி பிரைட்டான கலர் தான் எடுத்திருக்கேன் சுவாமிக்கு. ஏன்னா நல்லா பிரைட்டான கலர் போட்டோன்னா நல்லா பளிச்சுன்னு நல்லா அழகாக இருப்பாங்க பார்க்குறதுக்கு. இந்த எல்லோ கலரில் ரெட் கலர் லேஸு, ஒரு லைட் கலர் க்ரீன் லேஸும் கொடுக்குறேன். ஏன்னா இன்னும் பார்க்க அழகாக இருக்கும். பாவாடை சைஸ் வந்து அஞ்சு, நம்ம துணி சைஸ் வந்து ஃபுல்லாக பார்த்தோம்னா இருபத்தெட்டு. நல்லா டக்கு நிறையா பிடிச்சி நம்ம பாவாடை தைச்சோம்னா நல்லா இருக்கும் பார்க்க, பெருசாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் நாலா பக்கம் தையலை போட்டுக்கலாம். தையலை போட்டுட்டு அதுக்கப்புறம் லேஸு வந்து நம்ம லேஸ் வச்சுக்கலாம், இல்லை பட்டு பாவாடைக்கெல்லாம் நம்ம வைப்போம்லாம் பட்டு அந்த மாதிரி கூட வைக்கலாம். நான் இப்போதைக்கு லேஸ் தான் வைக்கிறேன். லேஸ் வந்து ஒரு பெரிய சைஸில் லேஸ் வைக்கிறேன். அதுக்கப்புறம் க்ரீன் வைப்பேன். அதுக்கப்புறம் ரெண்டு லேயரில் வந்து ரெட்டு கொடுப்பேன். கொஞ்சம் ஹெவியாக தெரிஞ்சிச்சுன்னா நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால் நான் இந்த மாதிரி டிசைனில் கொடுக்குறேன். உங்களுக்கு எந்த மாதிரி டிசைனில் கொடுக்கணுமோ அந்த மாதிரி டிசைன்லலாம் நீங்கள் கொடுத்துக்கலாம். ரொம்பவே பார்க்க வந்து எனக்கு வந்து நல்லா பிரைட்டாக இருக்கணும் சுவாமிக்கு ட்ரெஸ்லாம் போட்டோன்னா. அதனால் இந்த மாதிரி கலர் சாய்ஸ் பண்ணியிருக்கேன் நான். பாருங்கள், லேஸ் வச்சோன்னே எவ்வளோ அழகாக இருக்குது. அந்த எல்லோ கலரில் ரெட்டும் க்ரீன் கலர் லேஸும் ரொம்ப அழகாக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி ஸ்டெப் ஸ்டெப்பாக வந்து ஒன்றுக்கு மேலே ஒன்று தான் நம்ம வந்து டக்கு பிடிச்சிட்டே போகணும். தள்ளி தள்ளிலாம் நம்ம வந்து வைக்கக்கூடாது. வச்சோம்னா அப்படி அது சைஸு ரொம்ப பெரிய சைஸாக ஆயிரும். அது சுவாமிக்கு போட்டு விடவும் வராது, அது நல்லாவும் இருக்காது. அதனால் எப்போ நீங்கள் பாவாடை தைச்சாலும் ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு டக்கு நீங்கள் பிடிங்க, ரொம்பவே அழகாக வரும். அதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ அந்த இப்போ பார்க்கவே அந்த லுக்கு வந்துருச்சு பாவாடையோடது. அதுக்கப்புறம் நம்ம பெல்ட்டு போடுறதுக்கு அந்த சைஸ்லேயே ஒரு துணி கட் பண்ணி நம்ம மடித்து நம்ம தைச்சிக்கலாம். இந்த மாதிரி இந்த மாதிரி தைச்சிக்கிட்டு திரும்பி நம்ம வந்து அதை வந்து ஃபோல்டு பண்ணி அப்படியே நம்ம வந்து மடித்து க தைச்சோம்னா கரெக்டாக வந்துடும். அதுக்கப்புறம் மேலே வந்து ஒரு ப்ளவுஸ் மாதிரி ஒரு சைடில் மட்டும் போடுற மாதிரி இந்த மாதிரி துணியை எடுத்துக்கிட்டு சின்ன துணியாக நம்ம விக்கிரகங்கள் எவ்வளோ பெருசாக இருக்கோ அந்த சைஸில் எடுத்துக்கிட்டு நம்ம இப்படி தைச்சிக்கலாம். இது ரொம்பவே ஈஸி தான் மேலே துணி நாம் தைக்கிறது. இப்படி தைச்சிக்கிட்டு அப்புறம் வந்து நம்ம பாவாடையில் இதை ஜாயின் பண்ணிக்கலாம். கார்னியா மீன்ஸ் சைடாக வச்சு நம்ம ஜாயின் பண்ணலாம். நடுவுலேயே வந்து சைடாக வைக்கணும், அதை நேராக வச்சிடாதீங்க, அது வந்து ஃபிட்டிங் நல்லா வராது. சுவாமிக்கு போடுறது நல்லா நீட்டாக பார்க்குறதுக்கு அழகாக இருக்கணும்ல. நம்மளுக்கு எப்படி போடுறோம் அழகாக ஃபிட்டிங்காக, அதே மாதிரி சுவாமிக்கும் இருக்கணும். அதனால் இந்த மாதிரி நம்ம கார்னியாக வச்சு போட்டோம்னா சைடில் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணோம்னா அது ஒரு ப்ளவுஸ் டிசைனாக வரும். இந்த மாதிரி ஒரு சைடில் ப்ளவுஸ் மாதிரி ஒரு சைடில் வந்து நம்ம ஷால் போடலாம். அந்த மாதிரி டிசைனில் நான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். இப்போ வந்து நான் ஷால் தைச்சிக்கிட்டு இருக்கேன். ஷால் வந்து நான் க்ரீன் கலரில் ஸ்டிச் பண்ணுறேன். ஏன்னா நம்ம பாவாடை வந்து எல்லாம் மோஸ்ட்லி ரெட் கலர் லேஸாக இருந்ததில்ல, அதனால் கண்ட்ராஸ்ட்டாக இருக்கிறதுக்காக க்ரீன் கலர் கொடுத்தேன். அதுக்கப்புறம் ஒரு குட்டி கிருஷ்ணருக்கு எங்கள் வீட்டில் இருக்காங்கள்ல, அவங்களுக்கு வந்து நான் இந்த ட்ரெஸ் தைச்சேன். அப்புறம் வந்து மகாலட்சுமி தாயாருக்கு இந்த ஷால் தைச்சேன், நிறையா லேஸ் வச்சு பார்க்குறக்கே செம்மையாக இருக்குது. வாங்க அலங்காரம் பண்ணி பார்க்கலாம் சுவாமிக்கு எப்படி இருக்குன்னு. அம்மனோட ப்ளவுஸை வந்து இந்த மாதிரி கயிறு கூட நம்ம கட்டி போட்டுடலாம். கட்டி போட்டுட்டோம்னா அது வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் விலகலாமல் இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம சேஞ்ச் பண்ணுற வரைக்கும் அப்படியே நீட்டாக இருக்கும். அப்புறம் அந்த சின்ன ஷாலை வந்து இந்த மாதிரி ஒரு சைடில் போட்டுவிட்டோம்னா அந்த லெஹங்கா ஸ்டைலு மாதிரி ஒரு ட்ரெஸ் ஆயிரும். நான் லெஹங்கா ஸ்டைலில் தான் நான் தைச்சேன். அதுக்கப்புறம் ஒரு நெக்லஸ், ரெட் கலர் நெக்லஸ் எனக்கு ஏற்கனவே அம்மனோடது இருந்தது, அதை இடுப்பில் போட்டுட்டுட்டேன். அப்புறம் ஒரு க்ரீன் கலர் நெக்லஸை வந்து கழுத்தில் போட்டுட்டுட்டேன். இப்போ நீங்களே சொல்லுங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்காங்கன்னு சொல்லி. எனக்கு வந்து வேர்ட்ஸே இல்லை, அவ்வளோ அழகாக இருக்காங்க அம்மா பார்க்க. அப்புறம் நம்ம வீட்டில் ஒரு குட்டி கிருஷ்ணர் இருக்கார்ல, அவருக்கு இந்த ட்ரெஸ் தைச்சிருந்தேன். ரொம்பவே அவங்களும் பார்க்க அழகாக இருந்தாங்க. அவங்களுக்கும் அலங்காரம் பண்ணி நம்ம பார்க்கலாம்.
எங்கள் வீட்டில் இருக்கிற மகாலட்சுமி தாயாருக்கு இந்த ஷால் தைச்சிருந்தேன். அவங்களுக்கு ஒருக்க சாடி கட்டி அழகு பார்க்கணுன்னு சொல்லி ரொம்பவே எனக்கு ஆசை. ஆனால் அவங்க தாம்பரப்பூ மறைஞ்சிரும்னு சொல்லி இன்னும் நான் ட்ரை பண்ணலாமல் இருக்கேன். ஆனால் ஒருக்கா நான் வந்து அம்மாவுக்கு சாடி கட்டி நான் அழகு பார்க்கணுன்னு ரொம்ப ரொம்ப ஆசை. அதுக்கப்புறம் இந்த காசு மாலைலாம் போட்டுவிட்டு பாருங்கள் அம்மா எப்படி இருக்காங்க, நீங்களே சொல்லுங்கள் கமெண்ட்டில் எப்படி இருக்காங்கன்னு சொல்லி. பிடிச்சிருந்தா ஒரு லைக், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணால் மறந்துடாதுங்க. கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி நீங்கள் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. பாய் பாய்.